தினமும் தெரு விவிலியம் ஒன்று அரசர்கள் அதிகாரம் ஐந்து திருக்கோவில் கட்டுவதற்கான சாலமோனின் முன்னேற்பாடுகள் தீரின் மன்னர் ஈரம் தாவிதுக்கு அவரது வாழ்நாளெல்லாம் நண்பராய் இருந்தார் சாலமோன் தம் தந்தையாகிய தாவீதுக்கு பின் அரசராக திருப்பொழிவு பெற்றுள்ளார் என்று அவர் கேள்விப்பட்டு தம் தூதரை அவரிடம் அனுப்பினார் சாலமோனும் ஈராமிடம் தூதனுப்பி ஆண்டவர் என் தந்தை தாவீதின் எதிரிகளை அவருக்கு அடிபணியை செய்யும் வரை எப்பக்கமும் இடையறாது போர் நடந்து வந்தது என்பது உமக்கு தெரியும் இதனால் தம் ஆண்டவராகிய கடவுளின் பெயருக்கு கோவில் எழுப்ப அவரால் முடியாமல் போயிற்று என்பதும் உமக்கு தெரியும் இப்பொழுதோ என் கடவுளாகிய ஆண்டவர் என் எல்லைகள் எங்கும் அமைதி நிலவும்படி செய்திருக்கிறார் எனக்கு எதிரியும் இல்லை இடையூறும் இல்லை ஆகையால் ஆண்டவர் என் தந்தை தாவிதை நோக்கி உனக்கு பின் உன் அரியணையில் நான் அமர்த்தும் உன் மகனே என் பெயருக்கு கோவில் கட்டுவான் என்று சொன்னபடியே என் கடவுளாகிய ஆண்டவரின் பெயருக்கு கோவில் எழுப்பிய கோவில் எழுப்ப எண்ணியுள்ளேன் எனக்கு இருக்கும் கேதுரு மரங்களை லெபனோனிலிருந்து வெட்டி தருமாறு உன் பணியாளருக்கு கட்டளையிடும் மரம் வெட்டுவதில் சீதோனியரை போல் திறமையுள்ளவர் என் குடிமக்களுள் ஒருவரும் இல்லை என்பது உமக்கு தெரியும் என் பணியாளர் உம் பணியாளரோடு சேர்ந்து வேலை செய்வார்கள் உம் பணியாளருக்கு நீர் குறிப்பிடும் கூலியை நான் கொடுத்து விடுகிறேன் என்று சொல்ல சொன்னார் ஈரம் சாலமோனின் வார்த்தைகளை கேட்டு மிகவும் மகிழ்ந்து அந்த ஏராளமான மக்களை ஆளும்படி தாவீதுக்கு ஞானமுள்ள ஒரு மகனை கொடுத்த ஆண்டவர் இன்று வாழ்த்த பெறுவாராக என்றார் மேலும் ஈராம் சாலமோனிடம் அனுப்பி நீர் எனக்கு சொல்லி அனுப்பியதை கேட்டேன் உமது விருப்பப்படியே கேதுரு மரங்களையும் நூக்கு மரங்களையும் அனுப்பி வைக்கிறேன் என் பணியாளர் லெபனோனிலிருந்து அவற்றை கடற்கரைக்கு கொண்டு வருவார்கள் தெப்பம் தெப்பமாக கட்டி கடல் வழியாக நீர் குறிக்கும் இடத்திற்கு அனுப்பி அங்கே அவற்றை அவிழ்த்து உம்மிடம் சேர்ப்பிப்பேன் அவற்றை நீர் பெற்று என் வீட்டாருக்கு உணவுப் பொருள் கொடுத்தால் போதும் இதுவே என் விருப்பம் என்று தெரிவித்தார் அப்படியே ஈரம் சாலமுனுக்கு கேதுரு மரங்களையும் நூக்கு மரங்களையும் அவர் விரும்பியபடி அனுப்பி கொடு அனுப்பி கொண்டிருந்தார் சாலமோன் ஈராம் வீட்டாரின் உணவுக்காக இருபதாயிரம் கலம் கோதுமையையும் இருநூறு குடம் பிழிந்து வடிகட்டிய ஒளிவ எண்ணெயையும் கொடுத்தார் இவ்வாறு ஈராமுக்கு சாலமோன் ஆண்டுதோறும் கொடுத்து வந்தார் ஆண்டவர் தாம் சாலமோனுக்கு வாக்களித்திருந்தபடியே அவருக்கு ஞானத்தை தந்தருளினார் ஈராமும் சாலமோனும் நல்லுறவு கொண்டிருந்தனர் இருவரும் உடன்படிக்கை செய்து கொண்டனர் அரசர் சாலமோன் இஸ்ரேல் முழுவதிலுமிருந்து முப்பதாயிரம் பேரை கட்டாய வேலைக்கு உட்படுத்தினார் ஒவ்வொரு மாதமும் அவர்களுள் பத்தாயிரம் பேரை லெபனோனுக்கு மாற்றி மாற்றி அனுப்பி வைத்தார் அவர்கள் ஒரு மாதம் லெபனோனில் வேலை செய்வார்கள் இரண்டு மாதம் வீட்டில் இருப்பார்கள் அதோனிராம் கட்டாய வேலையை கண்காணித்து வந்தான் சுமை தூக்க எழுபதினாயிரம் பேரையும் மலைநாட்டில் கல்வெட்ட எண்பதாயிரம் பேரையும் சாலமோன் அமர்த்தியிருந்தார் வேலையை கவனிக்க சாலமோனால் நியமிக்கப்பட்ட உயர் அதிகாரிகளைத் தவிர வேலையாட்களை பார்வையிட மூவாயிரத்து முன்னூறு கண்காணிகளும் இருந்தார்கள் அரசரின் கட்டளைப்படி அவருடைய ஆட்கள் கோவிலுக்கு அடித்தளமிட தேவையான கற்களை செதுக்குவதற்கென மிக பெரிய தரமான கற்களை வெட்டினார்கள் சாலமோனின் செற்பிகளும் ஈராமின் செற்பிகளும் கெபேல் ஊராரும் சேர்ந்து கோவில் கட்டுவதற்கான மரங்களையும் கற்களையும் செதுக்கி தயார் செய்தனர் ஆமீன் இன்றைய இறைவார்த்தை நாளைய வாழ்வின் வழி வாசிப்போம் வாழ்வாக்குவோம்